நம்ம சரஸ்வதி அக்கா பார்க்க வந்துட்டோம். மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேடம் சார்பாக நம்ம வந்துட்டு இந்த மாதம் உதவ போகிறோம். ரொம்ப உடம்பு முடியல, அவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு.
ஆமாம்.
சிரிப்பே இல்லைம்மா.
இப்போ பார்த்தா சோறு ஒரு ஊட்டிட்டு படுக்க வச்சேன். அப்புறம் அப்படியே சனி வந்துருச்சு.
சரி, ஜன்னி வந்துருச்சா?
ம், அப்பதான் இழுப்பு.
இழுப்பு வந்துருச்சு. ரொம்ப எமர்ஜென்சியாக மெடிக்கல் உதவி.
அப்போ கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆகுனா தான் கொஞ்சம் நல்லா தெம்பு.
சரி சரி சரி, ரொம்ப எமர்ஜென்சியாக மெடிக்கல் உதவி பண்ண வந்திருக்குறோம்.
கண்ணு கண்ணெல்லாம்
சிங்கப்பூர் வந்து சுஜா மேடம் வந்து 3000 ருபீஸ் உதவி இருக்கிறாங்க. அவங்க ஊர் காசுக்கு வந்து 50 வெள்ளி.
கண்ணு சோத்தாட்டு மூடுவீங்க, அப்புறமா சாப்பிட்டு.
இப்போ தான் சாப்பிடவே போகிறீங்களாம்மா காலை சாப்பாடு?
பாப்பாவுக்கு சோறு ஊட்டிட்டு நேரம் ஆயிடுச்சு.
ஐயோ, இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:30, மதியானம் 12:30.
நல்லா குளிச்சு கொஞ்சம்
காலை சாப்பாடு இப்போ தான் சாப்பிட போகிறாங்க.
அண்ணன் சாப்பிடல போட்டு வச்சுட்டு பா பா
ஆ ஆ ஃபிக்ஸ் வந்ததுனால அந்த அப்படியே இருக்கிறாங்க.
கொஞ்சம் நேரம் ஆகுனா தான் அந்த மயக்கம் தெளிஞ்சாதான்.
அப்பா சாப்பாடு எடுத்து மூடி வைக்கிறாங்க.
அப்படியே வந்துருச்சுல்ல, அப்படியே வந்துருச்சு.
இந்த அட்டையுமே கரையாக ஏறிடுச்சு. இந்த சைடு எடுத்துட்டாங்க. இதுவுமே இருக்கிறது சொந்த இது கிடையாது. இதுதான் இவங்களோட கிச்சன். இந்த இடத்துல அங்கன்னு ஒரு கட்டில் போட்டு தூங்கிப்பாங்க. மடக்கு கட்டில் ஒன்று வச்சுருக்குறாங்க. சுற்றி ஃபுல்லாக கரையான் ஏறிடுச்சாம்மா?
சுற்றி கரையாருங்க எல்லாம் பிரிச்சு செஞ்சுட்டு மட்டும் அதான் மடிச்சு கொட்டிட்டு நேரம் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி, மறுபடியும் ஓலை வாங்கி இதாக பண்ணணும்.
கீத்து வாங்கி
ஒரு கீத்து என்ன ரேட்டுமா வருது?
கீத்து 7 ரூபா ஒரு கீத்து.
ஒரு கீத்து 7 ரூபாய் ஆக்கிட்டாங்க. ஓ, ஓலை கீத்து.
ஒரு கீத்து.
சரி சரி சரி. அம்மா, சிங்கப்பூர்லேருந்து சுஜா மேடம் தான் உதவி இருக்கிறாங்க.
சுசாதா ரெண்டு குழந்தைய வச்சுட்டு நல்லா குடும்பத்தை இன்னும் சரிஞ்சுமா நல்லா வச்சிருக்கோம் சாமி. என் பிள்ளைக்கு எங்கே எங்கேயோ வந்து என் பிள்ளைக்கு உதவுறீங்க. யாரும் எனக்கு உதவி இல்லை.
நிறைய முறை உதவி இருக்காங்கம்மா.
எனக்கு வந்து யாரும் எனக்கு உதவி இல்லை. நிறைய தடவை என் பிள்ளைக்கு உதவி இருக்கிற நீ நல்லா இருக்கணும்மா சுசா மேடம். உங்க பொண்ணும் பையனும் நல்லா இருக்கிறாங்களா?
கண்டிப்பாக நல்லா இருப்பாங்கம்மா. இவ்வளோ உதவி செய்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும். கரெக்டாக அம்மா ஞாபகம் வச்சுருக்குறாங்க.
ம்.
மேம்க்கு வந்துட்டு ஒரு பொண்ணு ஒரு பையன் அப்படிங்கிறது எப்போவோ சொன்னது நான்
வந்து உதவுறீங்களே, என்றைக்குமே நான் மறக்க மாட்டேம்மா. இன்னும் தெரிஞ்சுமா என் குடும்பம் நல்லா இருக்கணும்மா. எங்கெங்கேயோ வந்து உதவுறாங்க. எங்கள் சொந்த பந்தம் 5 பைசா உதவ மாட்டேங்கிறாங்க. ஒரு 2 ரூபா 1 ரூபா கேட்டோம்னா ரொம்ப கஷ்டம்னு இல்லையே என்கிட்ட 5 பைசா இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் எங்கேயோ எங்கேயோ வந்து என் பிள்ளைக்கெல்லாம் உதவுறீங்க.
அப்படின்ட்டுதான்.
இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கும் ஜுஜா மேடம். நல்லா வச்சுருக்கணும்.
எந்த அசைவும் இல்லாமல் இருக்காங்க.
நம்ம அதான் அந்த மயக்கம் தெளி மட்டும் அப்படி இருக்கு.
மயக்கம் தெளியலனோ ஃபிக்ஸ் வந்தோன்னே ஒரு மயக்கம் மாதிரி வந்துடுது.
மயக்கம் இன்னும் தெரியல. மயக்கம் தெளி மயக்கம் மாதிரி வந்துடுது. இழப்பு வாங்குற மாதிரி வரும். எப்படி மூச்சு வாங்குறேன்னு.
ஆ ஆ
சம்மா சரி சரி, பணம் வேணுமா பணம் வேணுமா பணம் வேணுமா? அது அக்கா வந்திருக்கு பணம் கொடுக்க. உனக்கெல்லாம் அடுத்தவங்க கூட உனக்கு எங்கே எங்கேயோ இருந்து வந்து வேறு நம்மளுக்கு உதவுறாங்க சாமி. நல்லா வச்சுருக்கோணும் என் குடும்பம்லாம் இன்னும் தெரிஞ்சுமா.
பேசாம நான் மட்டும் அழுவக்கூடாது, அழுவுற மாதிரி பேசவும் கூடாது. மூஞ்சே ஒரு கடையை போயிரு.
ம்.
தங்கமயில அக்கா பணம் கொடுக்க வந்துருக்குது. பணம் உனக்கு பணம் வேணுமா? பணம் வேணுமா? தங்கமயில தங்கமயில அக்கா இப்போ சோறு ஊட்ட ஊட்ட வந்துருச்சாமே, சோறே முழங்க மாட்டேங்கிறா.
எப்பம்மா ஃபிக்ஸ் வந்துச்சு? ஊட்ட விட்டு அதனால ஒரு மாதிரியா இருக்கிறாங்க.
மொழியும் சரியில்லை.
நேத்தே அம்மா வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி, நம்மக்கிட்ட சுஜா மேடமோட உதவி தான் இருந்துச்சு. வேற ஒருத்தவங்களுக்கு பண்ணதான் இருந்தோம்மா.
சரி
சரி, அக்காவுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சரி அக்காவுக்கு உதவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
சரிங்க, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
ம்
அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நீங்களும் சாப்பிடுங்க.
ஆமாம். ம் ம் மயக்கமே தெளிஞ்சு கண்ணெல்லாம் வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு.
ஆ, thank you, thank you so much. மயக்கம் வந்துருச்சு. Thank you so much Suja ma'am family. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். எப்பவுமே கொஞ்சம் டைம் ஒதுக்கி சாப்பிட்ருங்கம்மா. ஏன்னா என்ன சொல்லி இவ்வளோ நேரம் மத்தியானம் சாப்பாடு நேற்று நைட்டு சாப்பிட்ருப்பீங்களா?
நைட் மணி 11 மணி ஆயிடுச்சு. நைட்டு சாப்பிடும்போது 11 மணிக்கு அவங்களுக்கு ஊட்டி விட்டு நாய்க்கெல்லாம் சோறு போட்டு படுக்கும்போது 11 11:30.
நேற்று நைட்டு 11 மணிக்கு சாப்பிட்ருக்கீங்க. அடா அடா அடாடா,
அப்புறம் 11 மணிக்கு சாப்பிட்டா அப்புறம் இன்னும் சாப்பிடல. காத்தா ஒரு கிளாஸ் காப்பி அதோட சரி. இதெல்லாம் பிரித்து செஞ்சுட்டு எல்லாம் கரையான் ஏறிடுச்சு.
அச்சோ,
இங்கே வந்துரு கரையான், இங்கே ஏறிச்சுன்னா இப்படி வந்துரு, எல்லாம் ஏறி வந்துருன்ட்டு எல்லாம் பிரித்து விட்டோம்.
கரையான் ஏறிடுச்செல்லாம். சரி சரி சரி, ஓகே, சாப்பிட்ருங்க. Thank you so much Suja ma'am. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன்.
சுத்தமாக இன்னும் சரஞ்சுமா உங்கள் உடம்பு நல்லா இருக்கணுமா.
Thank you, thank you so much Suja ma'am.
100 வயசுக்கு நல்லா இருக்கணுமா. எங்கெங்கே நீ வந்தெல்லாம் என் பிள்ளைக்கு உதவுற சாமி, நீ நல்லா இருக்கணும். இன்னும் சரஞ்சியமா நல்லா இருக்கணும். குடும்பம் கொண்டு கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்கணும்.